ஹாய், இன்றைக்கி என்ன டிஷ்ஷு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி ஓகே, ஃப்ரிட்ஜே திறந்து பார்ப்போம்னு ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தா அதில் வந்து கேரட் இருந்துச்சு. ஓகே, கேரட் வச்சு ஏதாவது டிஷ்ஷு செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து என் பொண்ணு சொன்னாங்க, மம்மி கேரட் வச்சு அல்வா பண்ணி கொடுங்க அப்படி சொன்னாங்க. சரி ஓகே, கேரட் வச்சு அல்வா பண்ணலாம் சொல்லிவிட்டு அந்த கேரட்டெல்லாம் எடுத்து நல்லா மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீவிட்டு கேரட்டை நல்லா சீவி வச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பு பற்ற வச்சு அடுப்பு பற்ற வச்சு அது மேலே ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு நெய் ஆட் பண்ணி கொஞ்சமாக முந்திரி பாதாம் ரெண்டுமே ஆட் பண்ணி வறுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி சீவி வச்சுருந்தோம்ல கேரட்டு, அந்த கேரட்டுமே அந்த நெய்யிலே போட்டு லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். வதக்கிக்கணும். வதக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் ஆட் பண்ணணும். பால் வந்து பச்சை பால் ஆட் பண்ணக்கூடாது, காசுன பால். ஆல்ரெடி காசி வீட்டில் வச்சுருப்பீங்களா, அந்த பால் தான் ஆட் பண்ணணும். காசுன பாலை ஆட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடணும். எதுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம பால் ஆட் பண்ணுறோம்ல, அந்த பால்லே வந்து கேரட் வந்து நல்லா வெந்துடும். கேரட் வந்து நல்லா வெந்துடும். அது இல்லாமல் அந்த பால் வந்து ஃபுல்லாகவே சுண்டணும். நம்ம வந்து ஆட் பண்ணி பிளேட் போட்டு மூடி வைக்கிறோம்ல, அந்த பால் வந்து நல்லா சுண்டணும். அது சுண்ட சேஜ் நல்லா சுண்டதுக்கப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம் சுகர். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு சுகர் தேவையோ அந்த அளவுக்கு வந்து அது சுண்டதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பாதாம் முந்திரி இது ரெண்டும் வந்து நம்ம ஆல்ரெடி பிளேட்டில் வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அதுக்கு மேலே அப்படியே போட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன், அதை வந்து வேறு ஒரு யானத்தில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த முந்திரி பாதாம்லாம் நம்ம வறுத்து வச்சிருந்தால கொஞ்சமாக லைட்டாக அது போட்டு ஒரு டெக்கரேட் பண்ணியாச்சு. உண்மையாலே சொல்கிறேன், கேரட் அல்வா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்களுமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அது இல்லாமல் கேரட் ரொம்ப நல்லது. இதில் வந்து நான் ஒயிட் சுகர் ஆட் பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யாருக்கெல்லாம் கேரட் அல்வா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே யாருக்கெல்லாம் கேரட் அல்வா பிடிக்குமோ கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுடுங்க. சேம் இதே இப்போ கேரட் அல்வா செஞ்சோம்ல, சேம் மெத்தட் தான் பீட்ரூட் அல்வாவும். யாருக்கெல்லாம் கேரட் அல்வா ரொம்ப பிடிக்குமோ கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.